அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று இன்றைய கதை Kadhai Vidhai நிகழ்விலே நீதியின் கண்களில் ஒளி விளக்கு, நிம்மதிதான் ஒற்றுமை, சாதி மத பேதங்கள் பழி வழக்கு, சேதாரம்தான் வேற்றுமை, மேதினி எங்கெங்கும் வளம் தேடு, மாற்றானும் போற்றி மதிக்க, சாதனை கண்டெடுக்க உளம் நாடு, சிந்தையில் ஏற்றி துதிக்க. மேதினி எங்கெங்கும் வளம் தேடு, மாற்றானும் போற்றி மதிக்க, சாதனை கண்டெடுக்க உளம் நாடு, சிந்தையில் ஏற்றி துதிக்க. வானம் தண்ணீர் மழை பொழிந்தால் வளர்ச்சிக்கான ஏற்பாடு, மனதில் கண்ணீர் பிழை வழிந்தால் மகிழ்வே இல்லா கூப்பாடு. தனம் வாழ்வில் சேர்ந்துவிட்டால் தான் என்ற அகங்காரம், ஜனம் உலகில் ஒன்றுபட்டால் ஜனநாயகம் அலங்காரம். தனம் வாழ்வில் சேர்ந்துவிட்டால் தான் என்ற அகங்காரம், ஜனம் உலகில் ஒன்றுபட்டால் ஜனநாயகம் அலங்காரம். பூமியின் அடியில் கிடைப்பதெல்லாம் பஞ்சம் மாற்றும் சாதனம், சாமியின் மடியில் படைப்பதெல்லாம் சாதி சனங்கள் சீதனம். பூமியின் அடியில் அடியில் கிடைப்பதெல்லாம் பஞ்சம் மாற்றும் சாதனம், சாமியின் மடியில் படைப்பதெல்லாம் சாதி சனங்கள் சீதனம். நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து நன்மையால் தீமையை ஓட்ட, கோமாவில் இருப்போரும் மீண்டு வந்து கடமையில் உவமை காட்ட. தானம் ஏழைக்கு அன்போடு கொடு, தூய்மையே வாழ்வின் கண்ணியம், ஞானத்தை வழியில் திறனாலே தேடு, நியாயமே மானிட புண்ணியம். வானத்தின் மேலே வீட்டை கட்டு, வரலாற்று பதிப்பு, போனதையெல்லாம் திருப்பி காட்டு, பஞ்சமாற்று மதிப்பு. வானத்தின் மேலே வீட்டை கட்டு, வரலாற்று பதிப்பு, போனதையெல்லாம் திருப்பி காட்டு, பஞ்சமாற்று மதிப்பு. இலையுதிர் காலம் முடிஞ்சு போச்சு, இனிதே தலைப்பை கண்டு, கொலைவரி ஞானம் விடியலாச்சு, கடமை உணர்வே தொண்டு. வலை வீசி சிக்கலை தந்து வாழ்வை உடைப்பார், விலை பேசி சொக்கல் வந்து வழியை அடைப்பார். வலை வீசி சிக்கலை தந்து வாழ்வை உடைப்பார், விலை பேசி சொக்கல் வந்து வழியை அடைப்பார். தன்னிறைவு பெற்றிடுவோம் தாய்த்தமிழ் உறவுகளாய், முன்னிலை வகித்திடுவோம் முத்தமிழ் பிறப்புகளாய். தன்னிறைவு பெற்றிடுவோம் தாய் தமிழ் உறவுகளாய், முன்னிலை வகித்திடுவோம் முத்தமிழ் பிறப்புகளாய். மன்னிப்பு கொடுத்திடுங்கள் மரத்தமிழ் மனிதர்களே, உன்னிப்பாய் தடுத்திடுங்கள் ஊதாரிகளை புனிதர்களே. மன்னிப்பு கொடுத்திருங்கள் மரத்தமிழ் மனிதர்களே, உன்னிப்பாய் தடுத்திடுங்கள் ஊதாரிகளை புனிதர்களே. நன்றி, வணக்கம்.